மூன்றாம் பிரதேசம், மூன்றாம் பிரதேசம், நான்காம் பிரதேசம். எங்கால பக்கம் உருவாகும்னா முதலாம் பிரதேசத்துல உருவாகும். சரியா? முதலாவது பிரதேசத்துல உருவாகும். தெளிவாக வழங்கி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஃபைனல் எக்ஸாம் சிம்பிளா இந்த மாதிரி தான். சின்ன சின்ன விஷயங்களை வச்சு குழம்பிக் கொள்ளாம தெளிவாக விளங்கி எடுத்துக்கொள்ளும். சரியா? 25வது கேள்வி பார்ப்போம். நிலைக்குத்தான கம்பியோட ஓட்டமொன்றை மேல்நோக்கிய திசையில் காவுகின்றது. நிலைக்குத்தான கம்பியொன்று ஓட்டமொன்றை மேல்நோக்கிய திசையில் காவுகின்றது. ஒரு சிறிய நேரேற்றம் இடமிருந்து வலமாக. கவனிங்க, இதே மாதிரி கேள்வி பின்னுக்கு வந்தது. சரியா? சில கேள்விகள் ரிப்பீட் ஆகுது. ஸோ அதனால தெளிவாக சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் விளங்கப்படுத்துவ தெளிவாக கவனிங்க. நிலைக்குத்தான கம்பியொன்று ஓட்டம் ஒன்றை மேல்நோக்கிய திசையில் காவுகின்றது சொல்றாங்க. சரிதானே? மேல்நோக்கிய திசையில் மின்னோட்டத்தை காவுகின்ற குறிப்பிட்ட கம்பியை நோக்கி ஐ என்ற மின்னோட்டம் ஓடுது இருக்கணும். குறிப்பிட்ட கம்பியை நோக்கி வேற என்ன விஷயம் சொல்றாங்க? ஒரு சிறிய நேரேற்றம் இடமிருந்து வலமாக இக்கம்பியை நோக்கி அசைகின்றது. இடமிருந்து வலமாக இக்கம்பியை நோக்கி, இடமிருந்து வலமாக, இடமிருந்து வலமாக இக்கம்பியை நோக்கி, கம்பியை நோக்கி இடமிருந்து வலமாக. சரிதானே? சரி, இந்த இடத்துல இந்த இருக்கின்ற கம்பி காரணமாக அவரின் அந்த இயக்க பாதை வழியே எப்படி பி வந்து மாற போகுது தெளிவாகும். சரியா? அவருடைய இயக்க பாதை இருக்குதானே, இந்த இருக்கிற இயக்க பாதை இருக்குதானே, இந்த இயக்க பாதை வழியே அந்த குறிப்பிட்ட ஏற்றத்தின் மீது வெளிப்படுகின்ற காந்த பாயானது எப்படி மாற போகுதுன்னு நீங்க சொல்லுங்க. கம்பியை நோக்கி வர வர ஃபர்ஸ்டுக்கு ஒரு வந்து மேல் நோக்கி போனா இந்தியால இடத்துல வந்து இந்த திசையில, இந்தியால வந்து உள்நோக்கி. அப்ப இங்க பார்த்தோம்னு சொன்னா வந்து காந்த பாயானத்தை வந்து பெரிய புள்ளடி, அதுக்கு சின்ன புள்ளடி, அதுக்கு பிறகு தொடர்ச்சியா போகல வந்து இன்னும் கொஞ்சம் சின்ன புள்ளடி, அதுக்கு பிறகு பார்த்தோம்னா இன்னும் சின்ன புள்ளடி, இப்படியே குறிக்கலாம். சரியா? உள்நோக்கி போகணும். இந்தியால பக்கம் பார்த்தோம்னு சொன்னா பெரிய புள்ளி, அதை விட கொஞ்சம் சின்ன புள்ளி, அதை விட சின்ன புள்ளி, அதுக்கப்புறம் இன்னும் சின்ன புள்ளி. சரியா? இந்த மாதிரி குறிக்கலாம். குறைஞ்ச ஒன்று போற விலங்குதான் இது கொஞ்சம் கூட இருக்குன்னு. சரி. சரியா? சோ அந்த காந்தப்பாய வலிமையை, காந்தப்பாய திசையை கருத்துல கொண்டு நான் என்ன செய்கிறேன், பெரிய புள்ளடி, சின்ன புள்ளடி, அதை விட சின்ன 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 அப்படியே போற போக போக. சரி, இதுல என்ன நடக்க போகுதுன்ற நான் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, இவ்வேற்றம் என்ன செய்யும் என்ற மாதிரி கேள்வி.
இந்த குறிப்பிட்ட ஏற்றம் வந்து நேரேற்றம். நேரேற்றத்தின் இயக்க திசை மின்னோட்ட திசை. ஸோ மின்னோட்ட திசை ஃபர்ஸ்ட் இப்படி முடிச்சோம்னு சொன்னா மின்னோட்ட திசை இது, மின்னோட்ட திசை இந்த திசைன்னு சொன்னா இந்த இடத்துல காந்தப்பாய் அடர்த்தியின் திசை இந்த திசை, கீழ்நோக்கி விசை தொழிற்படும். சரியா? நிலைக்குத்தா கீழ்நோக்கி ஒரு விசை உண்டாகும். அவர் இன்னும் கிட்ட கிட்ட போக போக அந்த குறிப்பிட்ட பீட்டா கூட கூட விசையின் திசை மாற போறதில்லை. அது தொடர்ச்சியா இந்த திசை இந்த திசை தான். விசையின் என்ன விஷயம் மாறும்? கீழ்நோக்கிய திசையில அந்த காந்த விசை தொழிற்படும். என்ன விஷயம் மாறும்? கிட்ட போக போக பி வந்து கூட கூட F7 BIL என்ன விஷயம் மாறும்? பருமன் தொடர்ச்சியா அதிகரிக்கும். அந்த இடத்துல அடுத்த கட்டமா வந்து அவர் ஆரையை பத்தி காய்ச்சி கொண்டு போனாங்க சொன்னார். சரி, தொடர்ச்சியான இயக்கத்தில் அவரை கீழ்நோக்கி விசையும் இந்த திசையில தொடர் திசையில விசைக்கு செங்குத்தான திசையில வேகமும் காணப்பட்டால் அவரோட வட்ட இயக்கத்தை அவர் வரைகணை பார்த்திருக்காங்க. அந்த வட்ட இயக்கத்தின் ஆரைக்கு தொடர்ச்சியாக என்ன நடக்கும் சொல்லுவா? வட்ட இயக்கத்தின் ஆரைக்கு என்ன நடக்கும்? யோசிச்சு வச்சுக்கொள்ளுங்க. மாடல் பேப்பர் எக்ஸாம்ல சந்திக்கும். சரியா? ஃபர்ஸ்ட் இவரில் கீழ் நோக்கி விசை தொழிற்படும், அதான் விஷயம், அதான் கேள்வி. மாடல் பேப்பர்ல நான் கேட்ட கேள்வி சொன்ன விஷயங்களை சந்திக்க வேண்டி வரும். கூட்டல் கேள்வியாவோ வரைவு கேள்வியாவோ நீங்க சந்திக்க வேண்டி வரும். ஸோ அதுக்கு ரெடியா இருக்கு. அடுத்ததா.